1977ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு முதலமைச்சராக எம்ஜிஆர் அவர்கள் பொறுப்பேற்ற ஒரு மாதத்தில் தி ஹிந்து ஆங்கில நாளேடு கட்டுரை ஒன்றை எழுதி வெளியிட்டிருந்தது. அதில் முதலமைச்சர் பதவி என்பது அதிகாரம் வாய்ந்தது அல்ல, அதிகாரமும் பணபலமும் உள்ள பலரை தினமும் சந்திக்க வேண்டிய ஓர் இடமே தவிர அதிகாரம் குவிந்துள்ள இடமல்ல என்று எம்ஜிஆர் கூறியிருப்பதை பார்த்தால் அவர் முதலமைச்சர் பதவி என்பது எவ்வளவு கடுமையானது என்பதை உணர்ந்திருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்துகிறது. தம்மை முதலமைச்சர் பதவியில் அமர்த்திய மக்கள் சக்தியே தமக்கு எல்லாவிதமான எதிர்ப்புகளிலிருந்தும் கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறார். மக்களிடமிருந்து எந்த கருத்து வந்தாலும் அதை அவர் சீர்தூக்கி ஆராய்ந்து ஏற்பார் என்பது உறுதி. நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கும் எம்ஜிஆர் அவர்கள் உற்சாகத்துடன் ஏழை மக்களின் வாழ்வை முன்னேற்ற முடியும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் 1977, 1980, 1984 ஆகிய ஆண்டுகளில் அடுத்தடுத்து தமிழக முதலமைச்சர் பொறுப்பேற்ற எம்ஜிஆர் தம்மால் இயன்றவரை மக்கள் நலனுக்காக, மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டார்.